வணக்கம். இந்தியர்களாகிய நாம் இஸ்ரவேலர்கள் என்பது குறித்தும், பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டு பகுதி வைணவ மார்க்கத்தை குறிக்குது அப்படிங்கிறத குறித்தும், புதிய ஏற்பாட்டு பகுதி சைவ மார்க்கத்தை குறிக்குது அப்படிங்கிறத குறித்தும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில் கடந்த பகுதியில் சிதம்பர ரகசியத்தை குறித்து பார்த்தோம். அதில் கனகசபை என்பது பரிசுத்த ஸ்தலத்தையும், தேவசபை என்பது மகா பரிசுத்த ஸ்தலத்தையும், அந்த தேவசபையில் உள்ள திரைமுடிய அறை அப்படிங்கிறது பழைய ஏற்பாட்டு பகுதியின் பழைய ஆராதனை முறையான பலியிடுதலை குறிக்குது அப்படிங்கிறத குறிச்சும், அந்த நடராஜர் சிலையானது புதிய ஏற்பாட்டு பகுதியில் தேவனே பலியானதை குறித்து குறிப்பிடுது அப்படிங்கிறத குறிச்சும், அந்த அருகில் உள்ள அம்பாள் சிலையானது பரிசுத்த ஆவியை குறித்து குறிப்பிடுகிறது அப்படிங்கிறத குறிச்சும் நம்ம கடந்த பகுதியில் பார்த்தோம். இந்த பகுதியில் தில்லைவாழ் அந்தணர்கள் 3000 பேர் என்று அழைக்கப்படும் அந்த தீட்சிதர்களை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். தில்லைவாழ் அந்தணர்கள் 3000 என்று கணக்கிடுகின்றனர். இவர்கள் தங்களை தீட்சிதர்கள் என்று அழைத்துக் கொள்கின்றனர். இவர்களை சிவபெருமான் கைலாயத்திலிருந்து இங்கு அழைத்து வந்ததாக ஒரு கூற்று உள்ளது. மேலும் சுந்தரமூர்த்தி நாயனார் திருத்தொண்டர் தொகையில் தில்லைவாழ் அந்தணர் 3000 என்று குறிப்பிட்டுள்ளார். இவர் இந்த திருத்தொண்டர் தொகை நூலை எழுத முற்பட்ட பொழுது சிவபெருமானை தில்லைவாழ் அந்தணர் என்று அடியெடுத்து கொடுத்ததாக கூறப்படுகிறது. மேலும் இந்நூலில் அவர் தில்லைவாழ் அந்தணர் அடியார்க்கு அடியேன் என்று தன்னை குறிப்பிட்டுக் கொள்கிறார். சேக்கிழார் பெரிய புராணத்தில் இந்த தில்லைவாழ் அந்தணர்களை குறித்து குறிப்பிட்டுள்ளவற்றை நாம் இனி காணலாம். சிவபெருமானுடைய திருவாக்கால் தில்லைவாழ் அந்தணர்கள் என்ற பாராட்டப்பெற்ற சிறப்பினையுடையவர்கள். தில்லைவாழ் அந்தணர்கள் நடராஜ பெருமானை வழிபட்டு அவருக்கு பூஜை செய்வதையே தங்கள் வாழ்க்கையின் பயனாகவும் தவமாகவும் கொண்டவர்கள். வேதமும் ஆகமமும் கற்று தேர்ந்த அறிவினையுடையவர்கள். இவர்கள் அந்தணர்களுடைய ஒழுக்கத்தினின்று பிறழாமல் நான்மறையும் கற்று நடராஜ பெருமானுக்கு ஆசாரியராக இருப்பதையே தங்கள் வாழ்க்கையின் தவமாக செல்வமாகவும் கொண்டவர்கள். பிறர் இறைவனை பூஜித்து வழிபடுவதையே தங்கள் வாழ்க்கை பேறு பெற்ற பயன் என்று கொண்டவர்கள். ஆண்டவருக்கு செய்யும் தொண்டையே இன்ப பேராக கொண்டவர்கள். தானத்திலும் தவத்திலும் சிறந்தவர்கள் என்று பெரிய புராணத்தில் சேக்கிழாரால் தில்லைவாழ் அந்தணர்களை குறித்து கூறப்பட்டுள்ளது. இந்த தில்லைவாழ் அந்தணர்கள் 3000 பேர் என்று கணக்கிட்டுக் கொள்கின்றனர். இது எதனால் வந்தது என்றும் இவர்கள் தங்களை தீட்சிதர்கள் என்று அழைத்துக் கொள்கின்றனர். இவர்கள் யாரிடம் தீட்சை பெற்றார்கள் என்பது குறித்தும் பரிசுத்த வேதாகமத்திலிருந்து பார்த்தா தான் இதற்கான பதில் கிடைக்கும். இனி பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நம்ம பார்க்கலாம் அதை குறித்து. பரிசுத்த வேதாகமத்தில் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2ஆம் அதிகாரத்தில் இதை குறித்து கூறப்பட்டுள்ளது. வானத்திற்கும் பூமிக்கும் தேவனானவர் மனித உருவில் இவ்வுலகில் பிறந்து பாவமில்லாமல் வாழ்ந்து தன்னை சிலுவையில் பலியாக ஒப்பு கொடுத்து மரணமடைந்தார். பின்னர் 3ஆம் நாள் உயிர்த்தெழுந்தார். இவர் 40 நாள் அளவும் தமது சீடர்களுக்கு தரிசனமாகி அவர்களிடம் பரலோக ராஜ்யத்தை குறித்து பேசி தன்னை அநேக திருஷ்டாந்தங்களினாலே உயிரோடு இருக்கிறவராக காண்பித்து கொண்டார். பின்பு அவர்கள் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே உயர வானத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். அப்பொழுது 2 தேவதூதர்கள் அந்த அப்போஸ்தலர்களிடம், இயேசுவானவர் எவ்வாறு எடுத்துக்கொள்ளப்பட்டாரோ அவ்வாறே திரும்ப வருவார் என்று அவருடைய இரண்டாம் வருகையை குறித்து அறிவித்தார்கள். பெந்தகோஸ்தே எனும் நாள் வந்த பொழுது அப்போஸ்தலர்கள் அனைவரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் கூடியிருந்தார்கள். அப்பொழுது பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி அக்கினிமயமான நாவுகள் பிரிந்திருக்கும் நாவுகள் போல அவர்கள் மேல் வந்து அமர்ந்தது. அப்பொழுது அவர்கள் பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்டு அவர் தந்த பல்வேறு வரங்களின்படி அந்நிய பாஷை பேசினார்கள். அங்கே சகல தேசத்திலிருந்தும் வந்திருந்த யூதர்களும் எருசலேமில் வாசம் செய்யும் யூதர்களும் கூடியிருந்தார்கள். அவர்கள் அப்போஸ்தலர்கள் தங்கள் தங்கள் ஜென்ம பாஷையிலே பேசுகிறதை கண்டு கலக்கமடைந்தார்கள். அப்பொழுது பேதுரு அப்போஸ்தலர்கள் கூட எழுந்து உரத்த சத்தமாய், தேவனானவர் இந்த பூமியில் மனிதனாக வந்து உதித்து சிலுவை மரணத்தினால் தன்னை மரணத்திற்குட்படுத்தி பின்னர் 3ஆம் நாள் உயிர்த்தெழுந்து தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே உயிரோடு எழுந்தார் என்பதற்கு நாங்கள் சாட்சிகளாய் இருக்கிறோம். பிதா அருளின பரிசுத்த ஆவியை நாங்கள் பெற்றதற்கு நீங்களே சாட்சிகளாய் இருக்கிறீர்கள் என்று அநேக திருஷ்டாந்தங்களினாலே இயேசுதான் தேவகுமாரன் என்பதை குறித்து பேதுரு விளக்கி கூறினார். இதை அவர்கள் கேட்ட பொழுது தங்கள் இருதயத்திலே குத்தப்பட்டவர்களாய், சகோதரர்களே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று அப்போஸ்தலர்களிடம் கேட்டனர். பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசுவின் நாமத்தினாலே ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரங்களை பெற்றுக்கொள்வீர்கள் என்று கூறினார். இதை கேட்ட அவர்கள் அன்று ஞானஸ்தானம் பெற்றார்கள். அன்று ஞானஸ்தானம் பெற்றவர்களின் எண்ணிக்கை மட்டும் 3000 பேர் என்று இருந்ததை குறித்து நம்ம பார்க்குறோம். இந்த 3000 பேர் தான் இங்கே தில்லைவாழ் அந்தணர்கள் என்று குறிப்பிடப்படுகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இனி அந்த தில்லைவாழ் அந்தணர்கள் என குறிப்பிடப்படுற அந்த பேதுருவிடம் ஞானஸ்தானம் பெற்ற 3000 பேர் எவ்வாறு அங்கே எருசலேமில் வாழ்ந்தார்கள் என்பதை குறித்து குறிப்பிடப்பட்டுள்ளது. அதை குறித்து நம்ம பார்க்கலாம். அவர்கள் அப்போஸ்தலரின் உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அப்பம் பிட்குதலிலும் ஜபம் பண்ணுதலிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள். அப்போஸ்தலர்களாலே அநேக அற்புத அடையாளங்கள் செய்யப்பட்டது. விசுவாசிகள் அனைவரும் ஒருமித்து சகலத்தையும் பொதுவாக வைத்து அனுபவித்தார்கள். அவர்கள் தங்கள் தங்கள் காணியாட்சிகளையும் ஆஸ்திகளையும் விற்று ஒவ்வொருவருக்கும் தேவையானதற்கு தக்கதாக அவைகளில் எல்லோருக்கும் பகிர்ந்தளித்தார்கள். அவர்கள் ஒருமனப்பட்டவர்களாய் தேவாலயத்தில் தினந்தோறும் தரித்திருந்து வீடுகள் தோறும் அப்பம் பிட்டு மகிழ்ச்சியோடும் கபடமற்ற இருதயத்தோடும் போஜனம் பண்ணி தேவனை துதித்து பாடி ஜனங்கள் எல்லோரிடத்திலும் தயவு பெற்றிருந்தார்கள். ரட்சிக்கப்படுபவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையில் சேர்த்தார். இவ்வாறு 3000 பேரை குறித்து கூறப்பட்டுள்ளதை நம்ம பார்க்கிறோம். இவர்கள் தான் இங்க தில்லைவாழ் அந்தணர்கள் என்று சுந்தரமூர்த்தி நாயனாரால் பாடப்பட்டவர்கள். இந்த சுந்தரமூர்த்தி நாயனார் தான் பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு என்று அழைக்கப்படுகிறார் என்பதை குறித்து கடந்த பகுதிகளில் பார்த்தோம். பெந்தகோஸ்தே நாளன்று பேதுருவிடம் ஞானஸ்தானம் பெற்ற அந்த 3000 பேர் யூதர்கள் என்று தான் குறிப்பிடப்பட்டிருக்கு, லேவியர்கள் என்று குறிப்பிடப்படல. ஆனால் இங்கே தில்லைவாழ் அந்தணர்கள் என்று குறிப்பிட்டிருக்காங்க. அந்தணர்கள் என்பது லேவியர்களை குறிக்குது. ஏன் அவர்களை அந்தணர்கள் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டாங்க அப்படிங்கிறத குறித்து பார்த்தோம்னா, உடன்படிக்கையின் நாயகனான யெசுவாவை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு பரிசுத்த ஆவி அருளப்பட்டு அவர்கள் ஆசாரியர்களாகவும் ராஜாக்களாகவும் அபிஷேகிக்கப்படுகிறார்கள். அதன் அடிப்படையில் இவர்கள் யெசுவாவின் ஆசாரியர்கள் என்று பொருள்படும்படி இவர்கள் அந்தணர்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளார்கள். மேலும் கர்த்தர் அனுதினமும் ரட்சிக்கப்படுபவர்களை சபையில சேர்த்து கொண்டிருந்தார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதற்கு அடையாளமாக இங்கு தமிழ்நாட்டில் சிவன் ஆலயங்களை சபை அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த சிதம்பரம் நடராஜர் கோவில் பொற்சபை அப்படின்னு சொல்லப்படுகிறது, அதாவது பொன்னம்பலம் என்று கூறப்படுகிறது. இந்த சிதம்பரம் என்பது பழைய உடன்படிக்கை ஆராதனை முறைக்கும் புதிய உடன்படிக்கை ஆராதனை முறைக்கும் ஒரு அடையாளமாக இருக்கிறது நம்ம பார்க்குறோம். அடுத்தது மதுரையில் உள்ள சிவன் கோவில் வெள்ளி சபை என்று அழைக்கப்படுகிறது. இங்கே ஆதி சிவன் சிவன் என்று அழைக்கப்படுகிற ஈசாக்கு ரெபேக்கா இவர்களுடைய திருமண நிகழ்வையும் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றையும் குறிப்பிடுறது தான் இந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுடைய அந்த சபை. இது வெள்ளி சபை என்று அழைக்கப்படுகிறது. அடுத்தது திருநெல்வேலி தாமிர சபை என்று அழைக்கப்படுகிறது. திருநெல்வேலியில் உள்ள பாபநாசம் என்ற இடத்துல சிவன் பாபத்தை நாசம் பண்ணுறவாக அமர்ந்திருக்கிறத நம்ம பார்க்குறோம்.
அடுத்தது திருக்குற்றாலம் வந்து சித்திர சபை என்று அழைக்கப்படுகிறது. திருவாலங்காடு ரத்தின சபை என்று அழைக்கப்படுகிறது. இதிலிருந்து இவை எல்லாமே வந்து பரிசுத்த வேதாகமத்தின் அடிப்படையில் தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். மேலும் இந்த சிதம்பரம் நடராஜர் கோவிலேயே 5 சபைகள் இருக்கிறது. அது வந்து கனக சபை, தேவ சபை, சித்திர சபை, நடன சபை, ராஜசபை என்று 5 சபைகள் உள்ளதை நம்ம காணலாம். இந்த கனக சபையும் தேவ சபையும் தான் வந்து chidambara ragasiyam என்று அழைக்கப்படுகிறது. எனவே இவற்றிலிருந்து கிறிஸ்தவ மார்க்கம் அப்படிங்கிறது வந்து இங்கே சைவம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடப்படுகிறத தெரிஞ்சுக்கலாம். இனி அடுத்த பகுதியில் தில்லைவாழ் அந்தணர்கள் என்று அழைக்கப்படுகிற தீட்சிதர்கள் சோழர்களுக்கு மட்டும்தான் வந்து பட்டாபிஷேகம் பண்ணுவாங்க. அதை குறித்து, அதற்கான காரணத்தை குறித்து அடுத்த பகுதியில் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.